இந்த நாட்டில் போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் பாரூக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர் இல்ல காவல்துறை தான் எப்பவுமே அராஜகம் பண்றீங்க அவங்களுக்கு நீங்க சேவகம் பாக்குறீங்க இந்துக்களுக்கு எதிராக நடந்துக்கிறீங்க ராஜா சிந்து இந்த வீதில் போக கூடாதா எப்பவுமே பிஜேபிக்கார கொடிக்கட்டி வந்தாவே உள்ள உங்களுக்கு உணர்வு இருக்காதா

நீங்க போலீஸ் எல்லாருமே முஸ்லிம்களுக்கு கைக்கோலிதா இருக்கீங்க அராஜகம் பண்ணி தடுக்கீங்க என்னத்துக்கு ஒவ்வொருத்தரும் வாரம் வந்தேன் இந்த ஸ்கூல் பொண்ணுங்க செத்து போச்சேன் அதை தடுக்க போலீஸ் முடியாது அதுக்கு அங்க போக மாட்டீங்க ஆனா கேதத்துக்கு வந்த ராஜாவை தடுப்பீங்க பரமக்குடி முருகன் இன்னி வரைக்கும் எப்படி பண்ணாலும் காவல்துறை எதுக்கு இருக்கீங்க எதுக்கு இருக்கீங்க இந்த ஸ்டாலினோட ஆட்சியில தமிழ்நாடு கட்டுப்பாட்டு ஹிந்துக்கள் நேற்று திருச்செந்தூர்ல ஒருத்தர் பதினாறாம் தேதி செத்து போறாரு ராமேஸ்வரத்தில் பதினேழு நேற்று தஞ்சாவூர்ல பதினெட்டு கோவில்ல மரணங்க மரணம்

ஒரே ஒரே ஒரே